சிம்புவின் அரசன் புரோமோவிற்கு Rajinikanth கொடுத்த ரியாக்ஷன். கோலிவுட் வட்டாரமே கடந்த சில மாதங்களாக பெரும் எதிர்பார்ப்பில் இருந்த Simbu Vetrimaaran இணையும் அரசன் படத்தினுடைய முன்னோட்ட காட்சி வெளியாகி இருக்கிறது. இந்த ப்ரமோ ரிலீஸுக்காக எஸ் டி ஆர் ரசிகர்கள் வெறித்தனமாக காத்திருப்பில் இருந்தனர். எல்லோரையுமே இந்த ப்ரமோ வியக்க வைத்துள்ளது. சிம்பு தற்பொழுது வெற்றிமாறனுடன் இணைந்து அரசன் படத்தில் நடித்து வருகிறார். இந்த படத்தில் கலைப்புலி எஸ் தானு தயாரிக்க வெற்றிமாறன் இயக்குகிறார். படத்தின் மீது பெரிய எதிர்பார்ப்பு உள்ளது. குறிப்பாக படம் வடசென்னை காலகட்டத்தில் நடக்கும் மற்றொரு கதை என்பதால் படத்தின் மீது பெரிய எதிர்பார்ப்பு ஏற்பட்டது. இந்த படத்திற்கு அனிருத் இசையமைத்துள்ளார் என்பதால் இப்படத்தின் மீது கூடுதல் எதிர்பார்ப்பும் ஏற்பட்டுள்ளது. முதன் முறையாக சிம்பு, அனிருத், வெற்றிமாறன் இணைந்துள்ளனர். அரசன் படத்தின் ப்ரொமோவிற்காக படக்குழு கடந்த சில மாதங்களாகவே தீவிரமாக உழைத்து வந்தார்கள். மேலும் ஏற்கனவே சில தேதிகள் குறிப்பிட்டு ப்ரமோ ரிலீஸ் செய்யப்படும் என்று தெரிவித்த நிலையில் ப்ரமோ ரிலீஸ் ஆகவில்லை. அரசன் ப்ரமோ ரிலீஸ் ஆகியுள்ள நிலையில் நடிகர் சிம்பு தனது எக்ஸ் தளத்தில் பகிர்ந்துள்ள பதிவு ஃபேன்ஸ் மத்தியில் எதிர்பார்ப்பினை கிளப்பியது. அதில் எனதருமை ரத்தங்களே, வெற்றிமாறன் சாருடைய அரசன் பட ப்ரமோ திரையரங்க வெர்ஷனை இசையுடன் பார்த்தேன். நான் சொல்கிறேன், நேரம் கிடைச்சா தியேட்டரில் இந்த ப்ரமோவை பாருங்கள். தியேட்டர் அனுபவத்தை தவறவிட்டு விடாதீர்கள், அந்த அளவிற்கு ஒர்த்தானது என தன்னுடைய பதிவில் குறிப்பிட்டு இருக்கிறார் சிம்பு. அவருடைய இந்த பதிவு ரசிகர்களின் எதிர்பார்ப்பினை பல மடங்கு அதிகரித்துள்ளது. தற்பொழுது தியேட்டர்களில் வெளியாகி ரசிகர்களை தெறிக்க விட்டு வருகின்றன. இந்த பிரமோவை சில முக்கிய பிரபலங்களும் பார்த்திருக்கின்றன. சூப்பர் ஸ்டார் Rajinikanth தற்பொழுது ஜெயிலர் டூ பாகத்தில் நடித்து வருகிறார். இந்த படத்தின் இயக்குனர் நெல்சன் மற்றும் அனிருத் இருவருமே அரசன் படத்தில் இணைகின்றனர். சமீபத்தில் பிரமோவை பார்த்து வெற்றிமாறன் மற்றும் படக்குழுவினர் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்திருந்தார். சிம்புவின் கதாபாத்திரம் சிறப்பாக இருப்பதாகவும் படத்தை பார்க்க ஆர்வமாக உள்ளதாகவும் கூறியிருக்கிறார். அரசன் படத்தினை வடசென்னை யூனிவர்ஸில் நடப்பதை போன்று படமாக திட்டமிட்டு இருக்கிறார் வெற்றிமாறன். தனுஷ் நடிப்பில் வெளியாகி வரவேற்பினை பெற்ற வடசென்னை படத்திற்கு முந்தைய கதைக்களமாக அரசன் உருவாகியுள்ளது. பிரமோ வெளியீட்டை தொடர்ந்து இப்படத்தின் ஷூட்டிங் விரைவில் துவங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.